ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்னும் இண்டோலிய தோசைக்கல்லை க்ளீன் பண்ண டயர்டே போல், அதுக்குள்ளே இரும்பு தோசைக்கல்லாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வேறு வழி, சமையல்னு ஒன்று செஞ்சால் க்ளீனிங்னு ஒன்று செஞ்சு தானே ஆகணும். இந்த இரும்பு பாத்திரத்தில் நம்ம சமைக்கும் போதே நம்மளோட ஆயுஸ் கூடுது, அதுலேருந்து அயன் சத்து கிடைக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. அதுக்காக ஆசைப்பட்டு வாங்கி சமைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. பட் அதை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்கிறத விஷயமே. இந்த அயன் பாத்திரம் மட்டும் காற்றுப்பட்டாலே ரெஸ்ட் ஆகிடும். இதை எப்படி ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாங்கிறதா இன்றைக்கான வீடியோ.
நம்ம இரும்பு பாத்திரத்தில் என்ன ஃப்ரை பண்ணாலும் பண்ணி முடிச்சோடனே வேறு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிடணும், இல்லாட்டி அது கருப்பாயிடும். நெக்ஸ்ட் நம்ம இதை விளக்கி கழுவலாம் கூடாது.
இப்போ இந்த ஃப்ரை பண்ண தவா மேலே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பவுடர் சால்ட்டு ஃபுல்லாக தூவி விட்டுட்டு ஒரு வேஸ்ட்டு துணி இல்லாட்டி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து அந்த உப்பை வச்சு நல்லா அதில் இருக்கிற ஆயில் அப்புறம் அந்த மசாலா எல்லாம்
அந்த உப்போட தேய்ச்சி எடுத்துடணும். இப்போ பாருங்கள், சுத்தமாயிடுச்சா?
இப்போ கொஞ்சமாக பாத்திரம் கழுவுற லிக்விட் போட்டு எந்த ஸ்க்ரப்பரும் இல்லாமல் ஜஸ்ட் கையாலே தேய்ச்சி கழுவி எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இல்லாமல் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம உடனடியாக இந்த தண்ணியை ஒரு கிளாத்து வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு கையோட கையை எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணி வச்சுட்டோம்னா எந்த நாளுமே துரு பிடிக்காது. இனிமேல் தைரியமாக நம்ம அயன் பாத்திரத்தில் சமைக்கலாம்.